முன்னொரு காலத்தில் வேதவதி என்கிற அழகான பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் ஒரு பேரழகி. இதை பார்த்த அப்பகுதியை ஆண்டு வந்த சாம்பு என்ற அரக்கன் அவளை திருமணம் செய்ய பார்த்தான். ஆனால் அவளோ விஷ்ணுவையே திருமணம் செய்ய நினைத்து கடும் தவம் செய்து கொண்டிருந்தாள். அதனால் சாம்பு அவள் பெற்றோர்களை கொன்றுவிட்டான். அவனிடமிருந்து தப்பியோடி வேதவதி ஒரு காட்டில் வாழத் தொடங்கினாள். அப்போது இலங்கையை ஆண்ட அரக்கன் ராவணன் அவளை பார்த்து விட்டான். அவன் அவளிடம் தன்னுடைய ஆசையை தெரிவித்தான். ஆனால் அவள் அவனை மறுத்து விஷ்ணுவை மட்டுமே மணமுடிப்பேன் என்றாள். அதனால் கோபமடைந்த ராவணன் அவளின் கூந்தலை பிடித்து இழுத்தான். அவள் தன்னுடைய அழகிய கூந்தலை தன்னுடைய கையினாலே அறுத்து எறிந்து அங்கேயே தீ மூட்டிவிட்டு ராவணனை பார்த்து சொன்னாள், என் விருப்பமில்லாமல் என்னை தொட்டாய். அடுத்த ஜென்மத்தில் நான் சீதையாக பிறந்து உன் சாவுக்கு நானே காரணமாக இருப்பேன் என்று கூறி எரிந்து சாம்பலானாள். அப்படிதான் ராமாயணம் தொடங்கியது. வேதவதியின் கதையை கேட்கவே பாவமாக இருக்கு. இதுக்கு தான் எப்போதும் தவறு செய்யாமல் நல்ல வழியிலே வாழ வேண்டும். இல்லை என்றால் ராவணன் போல்தான் நம் முடிவும்.